وعن سهل بن سعد رضي الله عنه انه قال قال رسول الله صلى الله عليه وسلم ما من مسلم يلبي الا لبا من عن جبينه وشماله من حجر او شجر او مدر حتى تنتفع الارض من هاونا وهاونا رواه الترمذي وابن ماجه சதகரசூருல்லாஹி சல்லாஹிவர் செல்லம் அதில் சஹருபுன் சாகத் ரசையுல்லா அணுகு அவர்கள் மூலம் அறிவிக்கப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் கண்மணி நாயகன் ரசூலை கரீம் சல்லல்லாஹைகெல்லாம் அவர்கள் அருளினார்கள் மாமின் முஸ்லிமின் இழப்பி தல்பியாக சொல்லக்கூடிய எந்த முஸ்லிமும் தனியாக தல்வியாக சொல்வதில்லை மாறாக இல்லா லப்பா மண் அடா என் அங்கே வீரகி ஓசி அவர் கூட சேர்ந்து அவரது வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் அவரோடு சேர்ந்து தம்பியாக சொல்கிறார் மின் ஹஜரின் அவ் உஷரின் அவ் மதரின் அது கல் மண் மரம் எதுவெல்லாம் அவர் கூட இருக்கிறதோ அவரை சுற்றி இருக்கிறதோ எதுவெல்லாம் அவருடைய அந்த சப்தத்தை கேட்கிறதோ எங்கு வரைக்கும் அவருடைய சப்தம் எதிரொலிக்குமோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய அனைத்தும் அவரோடு சேர்ந்து கல்வியா முழக்கத்தை முழங்குகிறது அவ்வா அவ்வாறே இந்த பூமி முழுவதும் இங்கிருந்து அங்கே இங்கே அங்கே என்று எங்கும் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று நாலாபலத்திலும் அவரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாம் அவரோடு சேர்ந்து கல்வியா முழங்குகிறது என்று பூ மாணவி சொல்லுடைய செல்லும் அருளினார் பொதுவாக நாம் கசூராய் செல்லாலே செல்லம் சொன்ன ஒரு ஹனீசை நாம் பார்த்தோம் ஹஜ்ஜு என்பது சத்தமும் ரத்தமும் சத்தம் என்பது எஹராம் எஹராம் கட்டுவது கல்வியாவுடைய முழக்கம் பொதுவாக நீயத் என்பது மனதிலே எண்ணுவதற்கு பெயர் ஆனால் அஜி வித்தியாசமானது அதனுடைய நீயத் என்பது அது தல்வியாவினுடைய முழக்கத்திலிருந்து அது தொடங்கி தொடர்கிறது அந்த அடிப்படையில் விட்டு நாம் தல்வியாவை முடங்க வேண்டும் என்பது சூருல்லாய் செல்லாக வடிவு செல்லும் அவர்களுடைய கட்டளை ஆதங்கலைஸ்வராமுடைய காலத்திலிருந்து எல்லா நபிமார்களும் அஜி செய்திருக்கிறார்கள் என்றால் எல்லா நபிமார்களும் அந்த தல்வியாவை உரத்த குரலிலே கூறியிருக்கிறார்கள் பூமா நபி சொல்லலாறு செல்லம் சொல்லுவார்கள் காண்மிய அங்கோ இரா மூசா நான் ஏதோ மூசா நபியை பார்ப்பதை போல் இருக்கிறது என்று சொன்னார் ஒரு சமயம் பயணத்தில் வழியிலே வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பள்ளத்தாக்கை கடந்து வருகிறார்கள் இந்த பள்ளத்தாக்கிற்கு என்ன பெயர் என்று கேட்கிறார்கள் வாதியை அசரத் என்று கூட இருந்தவர்கள் பதில் சொல்கிறார் அப்படி என்றால் இந்த இடம் இந்த இடம் என்பது மக்காவிலிருந்து வடகிழக்கில் சுமார் நூறு கிலோமீட்டர் தூரத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு இடம் அந்த இடத்தை கடந்து வருகிற பொழுதுதான் சொல்கிறார்கள் ஏதோ மூசானமியை நான் பார்க்கிறேன் அதே போல் மூசாணமியுடைய நிறத்தை சொல்கிறார் அவர்களுடைய முடி எப்படி இருந்தது என்று சொல்கிறார் முழுமையாக அவர்களை பற்றிய வர்ணனை செய்துவிட்டு அவர்கள் தல்வியா முழங்குவ முழங்குகிறார்கள் எப்படி தல்வியா சொல்கிறார்கள் ரெண்டு காது ரெண்டு வேலை காதிலே வைத்து சப்தத்தை உயர்த்தி சொல்வதற்கு பிலால் மாதிரியில் பாய்ந்து சொல்லும் பொழுது விரலை காதிலே வைக்கின்றாரோ அதை போல தனது கா காதிலே வைத்து உரத்த குரலில் அவர்கள் தல்பியா முழங்குகிறார்கள் என்று பூமாநபி சொல்லு அழைச்செல்லாம் ஊசா நபி அலை செல்லாம் அவர்கள் தல்பியா சொன்னதை அப்படியே சித்தரிக்கிறார்கள் இந்த தல்பியா என்பது சத்தமாக சொன்ன செய்தி பதிவாகியிருக்கிறது அதே மாதிரி அந்த பயணத்தில் ஒரு இடத்தில் வருகிறார்கள் இந்த இடத்திற்கு என்ன பெயர் என்று கேட்கிறார்கள் ஹர்ஷா என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள் அது மதீனாவுக்கும் ஷாமுக்கும் இடையில் இருக்கிற ஒரு இடம் அந்த இடத்துல அவர்கள் வந்து பார்த்து சொல்கிறார்கள் நான் இதோ ஊன் நபியை பார்க்கிறேன் தன்மே அன்பு இலா யூனு யூனுசெபி அலே இஸ்லாமை பார்ப்பதைப் போல் இருக்கிறது அவர்களும் உரத்த குரலில் தல்வியாக சொல்கிறார்கள் என்று நபி செல்லல்ல அலே செல்லம் நம்பிமார்கள் தல்வியா சொன்னார்கள் என்பதோடு அவர்கள் சத்தமாக தல்வியாக சொன்ன செய்தியை பதிவு செய்கிறார் பொதுவாக அரபியில் பெருமான செல்ல செல்லம் அவர்கள் எஹராமுடைய நீத்து வைத்ததையும் தல்வியா சொன்னதையும் சஹாபாக்கள் ரிவாயத்து செய்யும் பொழுது யுகில்லு என்ற வார்த்தையை பயன்படுத்துவார் அகல்ல யுகில்லு என்று சொன்னால் அசலில் அதனுடைய பொருள் ஒரு குழந்தை பிறந்தவுடன் மொதலிலே அது போடுகிற சப்தத்திற்கு வேண்டும் ஒரு குழந்தை பிறந்தவுடன் சப்தம் சப்தமிட்டு அழுகிறதா என்று பார்ப்பார்கள் அப்படி அழுகால்தான் அந்த குழந்தை ஹயாத்தாக இருக்கிறது வலிமையாக ஆரோக்கியமாக இருக்கிறது அதற்கு உயிர்த்தொழிப்பு இருக்கிறது என்பது அதற்கு அடையாளம் குழந்தை பிறந்த அடவே இல்லை அப்படின்னா சப்தமே வரலைன்னு சொன்னால் அப்போ அந்த குழந்தையுடைய ஆரோக்கியத்தில் அதனுடைய உயிர் தொழில கேள்விக்குறி வந்துவிடுகிறது ஒன்று தானாக விட வேண்டும் அல்லது மருத்துவர்கள் தட்டுவார் அதாவது காது கேட்குற மாதிரி உவங்கி தரையில் அல்லது பெஞ்சில் தட்டுவாங்க ஏன்னா சப்தத்தை கேட்கக்கூடிய காது காது கேட்டுட்டுன்னால் அது ஒரு அடையாளம் அடையிருக்கிறது அப்படி சத்தத்தை கேட்கும் பொழுது அது அல்ல அது அலறி அழும் அதன் மூலமாக அந்த குழந்தையை உயிர்ப்பிப்பார்கள் இந்த வார்த்தையை தான் எகரான் கட்டுவதற்கு ஏழாவுடைய நீயத்தை தொடர்ந்து தல்வியாக முழங்குவதற்கு அதை நபிகள் நாயகம் செல்வதாலே செல்லும் அவர்களுக்கும் சஹாபாக்களும் அதை பயன்படுத்துகிறார் அப்படி என்றால் இங்கே நாம் விளங்க வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது எப்படி குழந்தை பிறந்தவுடன் அந்த அன்பு பிறந்த அந்த பாலகன் ஆஞ்சியும் அன்பு பிறந்த பாலகனாக அவர் ஹஜ்ஜிலிருந்து திரும்புவார் என்று சொன்னார்கள் அல்லவா கண்மணி நாயகம் செல்வதால் செல்லம் ஹஜ்ஜ வளமே புற்று வளர்ந்து அஜி செய்த ஒரு பாபமும் செய்யாமல் ஒரு குற்றமும் செய்யாமல் அவர் அஜி செய்து திரும்பினார் அன்று பிறந்த பாடகனைப் போல திரும்புவார் என்று பெருமணி நாயன் சுகர்காலை சொன்ன சொன்னார்கள் அதிலே இன்னொரு ஒரு சைக்கிறே இருக்கிறது இன்னொரு விஷயம் என்னவென்றால் குழந்தை முதலில் எழுதுகிற சப்தம் அதனுடைய அயாத்தனுடைய அறிகுறி என்றால் ஆஞ்சியினுடைய அச்சனுடைய அமல் உயிர் துடிப்பு மிக்கதாக ஆக வேண்டும் என்றால் அதில் உயிரோட்டம் வர வேண்டும் என்றால் அதற்கு ஹயாத்தனுடைய பவர் அதற்கு வரவேண்டும் என்றால் தல்பியா முழக்கத்தை கொண்டுதான் தல்பியாவை எந்த சப்தமாக நாம் சொல்கிறோமோ அப்பொழுது தான் அதற்கு வருகிறது என்ற கருத்தும் இதிலே இருக்கிறது ஆக அப்படி சப்தமாக தல்பியா சொல்கிறது சொல்வது என்பது அவர் மட்டும் சொல்லவில்லை அவர்தோடு இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் காற்றிலே அலைகளில் அந்த சப்தங்கள் எங்கு வரைக்கும் செல்லுமோ அங்கு வரைக்கும் அங்கே சுற்றி இருக்கிற உயிரினங்கள் ஜீவராசிகள் எல்லாம் அவரோடு சேர்ந்து தல்வியா சொல்கிறது என்றால் அந்த தல்வியாவுக்கு அவர்கள் சாட்சியாக இருக்கிறது வாழ்ந்தின் வாழ்ந்து சொல்லும் பொழுது அவருடைய பார்த்து சத்தம் எங்கு வரைக்கும் கேட்குமோ யாரெல்லாம் கேட்பார்களோ எதுவில்லாம் கேட்குமோ அத்தனையும் அவருக்கு சாட்சி சொல்லும் என்று பூமானர்கள் சென்றதாலே செல்ல சொல்லியிருக்கிறார் எனவே நாம் சொல்லக்கூடிய இபாதத்தினுடைய வாசகங்கள் ரிக்குருகள் குரான் ஓதுவது தர்பியா உடல்வது இது போன்றவை நாம் சப்தமாக ஓதும்பொழுது அதனாலும் பயன்பாடுகள் பிரயோஜனங்கள் இருக்கிறது நமக்கு எல்லாம் சாட்சியாக வந்து அமைகிறது நம்மோடு சேர்ந்து அவைகளும் சொல்கிற பொழுது நமக்கு ஒரு உற்சாகமும் பிறக்கிறது என்ற செய்தியை நாம் இதன் மூலமாக தெரிந்து கொள்கிறோம் அப்புல் ஆலமின் அத்தகைய அந்த தௌகைக்கை எனக்கும் உங்களுக்கும் வழங்கி அல்புல்வானாக பிழக்கு செய்த முகம்மது